Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் கந்த சஷ்டி கவசம் எப்படி நாம் பாராயணம் செய்யலாம், நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்காக முருகப்பெருமான் கிட்ட நாம் பிரார்த்தனை வச்சு கந்த சஷ்டி கவசத்தை எப்படி பாராயணம் பண்ணலாம், எந்த நேரத்தில் பண்ணலாம், அதை எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் இந்த பதிவு மூலியமாக ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கந்தனின் அருள் நமக்கு கவசம் போல இருந்து காத்து வழி நடத்துவதற்காக பாடப்படும் பதிகம்தான் கந்த சஷ்டி கவசம். முருகப்பெருமான் கிட்ட நாம அவரோட கட்டளையின்படி அவரது தீவிர பக்தரான பாலதேவராயன் சுவாமிகளால இயற்றப்பட்ட இந்த மகா மந்திரம்தான் உலகத்துல இருக்கிற எல்லா முருக பக்தர்களால போற்றி பாடப்படும் மந்திரம்னே சொல்லலாம். கந்த சஷ்டி கவசத்தை தினமும் சொல்ல முடியாவிட்டாலும் பாடலாக வீட்டில் நாம ஒலிக்க செஞ்சு பயணம் செய்யும் போதும் கேட்டுக்கிட்டே நாம பயணத்தை தொடரலாம். இதனால முருகனின் அருள் எப்பவுமே நமக்குடையே இருக்கும், நமக்கு நிரந்தரமா இருக்கும். இதனால எந்த ஆபத்தும் எந்த பிரச்சனையும் நமக்கு கண்டிப்பா நெருங்காது. முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள்ல மிகவும் அற்புதமான மந்திரங்கள்ல ஒண்ணுதான் இந்த கந்த சஷ்டி கவசம். இதை தொடர்ந்து படிப்பதும் காதுகளால கேட்பதும் கூட மிக பெரிய பலனை நமக்கு கொடுக்கும். கந்த சஷ்டி கவசத்தை சொல்ல சொல்ல அது கவசமாக இருந்து எல்லா விதமான துன்பங்கள் ஆபத்துக்கள்ல இருந்து நம்மளை கவசம் போல பாதுகாத்து நம்மளை காக்கும். கந்த சஷ்டி கவசத்தை படிச்சா நல்லது நடக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா எதை எந்த இடத்துல அமர்ந்து எந்த முறையில எத்தனை முறை பாராயணம் பண்ணா நமக்கு முழு பலனும் நமக்கு கிடைக்கும், முருகப்பெருமானின் அருளால நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படிங்கிறத நாம இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். அது நமக்கு எவ்வளோ சிறப்பா இருக்கும் அப்படின்றதையும் நாம பார்க்கலாம். கந்த சஷ்டி கவசத்தை தினமும் படிக்கணும்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை, விசாகம் இந்த மாதங்கள் இந்த நாட்கள்லையும், மாதங்கள்ல பார்த்தீங்கன்னா கார்த்திகை, பங்குனி, வைகாசி, தை இந்த மாதத்துலையும் நீங்க படிக்க துவங்குறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அதுவும் நல்ல நேரம் அதிகாலை நேரங்கள்ல தொடர்ந்து நீங்க படிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். கந்த சஷ்டி கவசம் தெரியாதவங்க புத்தகம் வச்சு தாராளமா பாராயணம் பண்ணலாம். இல்லாட்டி கந்த சஷ்டி கவசத்தை உங்க வீட்டில் ஒலிக்க விட்டு காதுகள்ல நாம கேட்கலாம். கந்த சஷ்டி கவசம் ஒலிக்கும் இடத்துல எதிர்மறை ஆற்றல்கள் கண்டிப்பாக இருக்காது, நன்மைகள் தான் அங்க சேரும். இந்த கந்த சஷ்டி கவசத்தை வீட்டில் இருந்து படிக்க துவங்குபவங்க அன்றைய தினம் காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை அறையில இருக்கும் முருக படத்துக்கு அந்த முருகப்பெருமான் விக்கிரகம் இருந்தா ஒரு நீரால மட்டும் கூட அபிஷேகம் பண்ணிட்டு, படம் இருக்கு அப்படின்னா பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு அந்த முருகர் படத்துக்கு முன்னாடி 3 அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நெய் ஊற்ற முடியும் அப்படின்னா தாராளமாக நெய் தீபம் ஏற்றிக்கலாம். ஏதாவது ஒரு ஆசனம் போட்டு, இல்லைன்னா தர்பைப்பா இருக்கு இல்லையா, அதை போட்டு அதுக்கு மேலே அமர்ந்து தான் நீங்கள் வந்து கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்ய துவங்கணும். முதல்ல மனதார முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு உங்களின் கோரிக்கை அல்லது வேண்டுதல் என்னவோ, அது எந்த விஷயம் நிறைவேற வேணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை மனசுல நினைச்சுக்கிட்டு, எனக்கு இந்த விஷயத்த நிறைவேற்றி கொடு முருகா, உன்னை தவிர எனக்கு உதவுறதுக்கு வேற யாருமே இல்லை, நான் போய் எங்க போய் முறையிடுவேன் அப்படின்னு, நீயே கதி, உன்னையே நான் சரணடைஞ்சிட்டேன், என்னை காப்பாத்து முருகா அப்படின்னு முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கிட்டு கந்த சஷ்டி கவசத்தை நீங்க தாராளமா பாராயணம் செய்ய துவங்கலாம். கந்த சஷ்டி கவசத்தை குறைஞ்சபட்சம் 3 முறையாவது நாம பாராயணம் செய்யணும். பெண்கள் வந்து பாராயணம் செய்யறதாக இருந்தீங்க அப்படின்னா 3 அகல் விளக்குகள் ஏற்றி வச்சு கந்த சஷ்டி கவசத்தை நீங்க பாராயணம் செய்யலாம். அகல் விளக்குகளை சுற்றி ஏதாச்சும் பூக்கள் கிடைச்சது, செம்பருத்தி கிடைச்சது, ரோஜா பூ கிடைச்சது, அரளி மலர் கிடைச்சது அப்படின்னா தாராளமாக வைங்க. சிவப்பு நிற மலர்கள் வச்சு விளக்கேற்றது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு இதில். அது போல ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா 6 அகல் விளக்குகள் ஏற்றி வச்சு இந்த கந்த சஷ்டி கவசத்தை நீங்க பாராயணம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஷட்கோண கோலமிட்டு அதுக்கு மேல 6 அகல் விளக்குகள் ஏற்றி வச்சு படிப்பது இன்னும் கூடுதல் சிறப்பு வந்து கொடுக்கும். எந்த காரணத்தை கொண்டும் எந்த மந்திரத்தையும் வெறும் தரையில அமர்ந்து நாம சொல்லக்கூடாது. அருகில் இருக்கும் முருகர் கோவிலுக்கு போய் அங்கு அமர்ந்து கந்த சஷ்டி கவசத்தை படிப்பது அதீத பலனை வந்து நமக்கு கொடுக்கும். முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர் சூட்டி அர்ச்சனை செஞ்சுட்டு முருகப்பெருமானை மனதார நன்றாக வேண்டிட்டு அதுக்கப்புறமா நாம கந்த சஷ்டி கவசத்தை படிக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் முருகப்பெருமான் சன்னதி எதிரில் இருக்கும் வேலுக்கு அருகில் அமர்ந்து நாம வந்து அந்த கந்த சஷ்டி கவசத்தை 3 முறை நீங்க வந்து பாராயணம் செய்யுங்க. கந்த சஷ்டி கவசத்தின் ஒவ்வொரு வார்த்தைகளையும் நன்கு உணர்ந்து முருகப்பெருமானின் முகத்தை பார்த்தபடி சொல்லும்போது நம்மையும் அறியாமல் கண்கள்ல கண்டிப்பா கண்ணீர் பெருக துவங்கும். அப்போ மனம் உருகி நாம சிந்தும் அந்த 2 சொட்டு கண்ணீர் துளி முருகப்பெருமானின் பரிபூரண அருளை வந்து நமக்கு பெற்று கொடுக்கும். இதனால நம்முடைய வேண்டுதல்கள் மட்டும் இல்லாம கந்த சஷ்டி கவசம் படிச்ச முழு பலனும் வந்து நமக்கு கிடைக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த கந்த சஷ்டி கவசம். அதனால இதே போல நீங்க வந்து பாராயணம் பண்ணுங்க. நீங்க கோயிலுக்கு போக முடியலைன்னாலும் பரவாயில்ல, வீட்டில் முருகப்பெருமானோட வேல் இருக்கு அப்படின்னா கூட அந்த வேலுக்கு பூக்கள் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணி கண்டிப்பாக அந்த வேலுக்கு முன்னாடி உட்காந்து படிங்க. வெறும் தரையில் மட்டும் உட்காந்து படிக்க வேண்டாம். இதில் சொன்னது மாதிரி நீங்கள் வந்து ஒரு தர்பப்பாயோ இல்லைன்னா ஒரு மணப்பலகையோ ஏதோ ஒன்று போட்டு அது மேலே உட்காந்து நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். Thank you friends. இதே போல் ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.